ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகாம். ஓம் கணபதியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கஜமுகாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். லம்போதராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். மூஷிகவாகனாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சர்வவிக்னநாசாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். விக்னேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். நான்கு கருவறை லிங்கங்களே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். நான்கு கருவறை நந்திகளே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். எட்டு திசலிங்கங்களே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்யலிங்கமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கார்த்திகை மாத முதல் சோமவார தீபமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கார்த்திகை மாத முதல் சோமவார தினமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கார்த்திகை சோமவார தீபமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கார்த்திகை சோமவார தீபமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். குலம் காத்திடும் குலதெய்வங்களே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். குலம் காத்திடும் குலதெய்வங்களே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சர்வ குல குலதெய்வங்களே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். சர்வ குல குலதெய்வங்களே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். பரமேஸ்வரனே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். பரமேஸ்வரியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கார்த்திகை மாதம் முதல் சோமவார தினமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கார்த்திகை மாத முதல் சோமவார தீபமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் கணபதியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். தெற்கு கருவறை லிங்கமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தெற்கு கருவறை லிங்கமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். கார்த்திகை சோமவார தீபமே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். நந்தீஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். நந்தி தேவாய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். நந்தீஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். தெற்கு கருவறை நந்தியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். தெற்கு கருவறை நந்தியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும்.
குலம் காத்திடும் குலதெய்வ லிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குலம் காத்திடும் குலதெய்வ நந்தியே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சர்வதோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை லிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். கார்த்திகை சோமவார தீபமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தெற்கு மேற்கு கருவறை லிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். நந்தீஸ்வராய நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். மேற்கு கருவறை நந்தியே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். நந்தி தேவாய நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். மேற்கு கருவறை நந்தியே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். கார்த்திகை முதல் சோமவார தீபமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். மேற்கு கருவறை நந்தியே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். மேற்கு கருவறை லிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். கார்த்திகை சோமவார தீபமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவோம். நம சிவாய சிவாய நம சிவாய பும் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் வடக்கு கருவறை லிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வ தியானங்களை சித்தித்திடும் தியானலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தியானலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவோம். நந்தீஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். நந்தி தேவாய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை நந்தியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். தியான நந்தீஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். கார்த்திகை மாதம் முதல் சோமவார தீபமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை நந்தியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்டகாரியங்களை சித்தித்திடும் இஷ்டகாரியலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்டகாரியங்களை சித்தித்திடும் இஷ்டகாரியலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். எட்டு திசலிங்கங்களே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். கார்த்திகை மாத முதல் சோமவார தீபமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். நந்தீஸ்வராய நமகவும் ஓம் நம சிவாய நமகவும்.
கிழக்கு கருவறை நந்தியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். கிழக்கு கருவறை நந்தியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். கிழக்கு கருவறை நந்தியே நமகபும் ஓம் நம சிவாய நமகவும். கார்த்திகை மாத முதல் சோமவார தீபமே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். நந்தி தேவாய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். நான்கு கருவறை லிங்கங்களே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். நான்கு கருவறை நந்திகளே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி. கார்த்திகை மாத கார்த்திகை மாத முதல் சோமவார தின இஷ்ட காரியங்களையெல்லாம் சித்தித்திடும், தடைப்பட்ட காரியங்களையெல்லாம் சித்தித்திடும், நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்களையெல்லாம் சித்தித்திடும். மகாசிவ பூஜா பலம், சக்தி பூஜா பலம், குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சர்வ பூஜா பலம், குளிர்ச்சிலிங்கேரி குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் சர்வ பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாயவும் மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாயவும் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாயவும் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாயவும் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாயவும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஹரஹராய சிவ சிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. ஹரஹராய சிவ சிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். சதுர்முக சதுர்முகநாயகியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். சதுர்வேதநாயகியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். சதுர்முகநாயகியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். சிம்மவாகினியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். சிம்மவாகினியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். சிம்மவாகனமே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். சிம்மவாகனமே நமகபும் ஓம் நம சிவாய நமக சிம்மவாகனமே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். சக்தி ரூபமே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும். சக்தி வாகனமே நமகபும் ஓம் நம சிவாய நமகபோம்.
ஓம் மேற்கு ரூபமே விசாலாட்சியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மேற்கு கருவறை ரூபமே விசாலாட்சியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். மேற்கு கருவறை ரூபமே விசாலாட்சியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். வடக்கு கருவறை ரூபமே மீனாட்சியே நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். வடக்கு கருவறை ரூபமே மீனாட்சியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். வடக்கு கருவறை ரூபமே மீனாட்சியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். வடக்கு கருவறை ரூபமே மீனாட்சியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கிழக்கு கருவறை ரூபமே காமாட்சியே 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 நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். தெற்கு கருவறை ரூபமே குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். தெற்கு கருவறை ரூபமே குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். தெற்கு கருவறை ரூபமே குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் கார்த்திகை மாத முதல் சோமவார தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் சகல வைபவ பூஜாபலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவியே. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை மட்டுமே சித்தித்திட்டு துஷ்டவரங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவியே. தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறிட நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திட்டு அருள்வாய் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே.